பாண்டவர்கள் திகைத்தனர். கிருஷ்ணர் சொன்ன வார்த்தை அனைவரின் இதயத்தை உலுக்கியது. குருக்ஷேத்திர போரின் 14ஆம் நாள் பாண்டவர்கள் படையுடன் புறப்பட்டனர். அப்போது திரௌபதி கிருஷ்ணரிடம், இன்று யார் கொல்லப்படுவார்கள் என்று கேட்டாள். உலகின் மிகச் சிறந்த ஒருவர் உயிரிழப்பார் என்றார் கிருஷ்ணர். பாண்டவர்கள் அதிர்ந்து யுதிஷ்டிரரை பார்த்தனர். திரௌபதியின் கண்கள் கலங்கின. பின்னர் போர்க்களத்தில் கதாயுதத்துடன் நின்ற பீமனை எதிர்த்து வந்தார் விகர்ணன். பீமன் திடீரென விகர்ணனிடம், நீ கெட்டவர்களிடையே பிறந்த நல்லவன். திரௌபதி அவமானப்படுத்தப்பட்ட போது நீ மட்டுமே குரல் கொடுத்தாய். உன்னை கொல்ல மனமில்லை, வழிவிடு என்றான். ஆனால் விகர்ணன் மறுத்து கூறினான், பீமா, அன்று அறத்தை காக்க குரல் கொடுத்தேன். இன்று என் தர்மம் அண்ணன்களுக்காக உயிர் கொடுப்பதே. விகர்ணனின் வார்த்தை பீமனை உக்கிரமாக்கியது. கடும் சண்டையில் மனமின்றி பீமன் கதாயுதம் வீசினான். விகர்ணன் சிரித்தபடி விழுந்தான். அவனது சிரிப்பு பீமனின் இதயத்தை துளைத்தது. பீமன் கண்கள் கலங்கின. அன்று மாலை பாண்டவர்கள் உயிருடன் வீடு திரும்ப திரௌபதி கிருஷ்ணரிடம் சிறந்தவர் யார் என்று கேட்டாள். கிருஷ்ணர், கெட்டவர்களிடையே தர்மத்திற்காக உயிர் தியாகம் செய்த விகர்ணனே சிறந்தவன். இன்று அவன் இல்லாததால் கௌரவர்களின் அழிவு ஆரம்பமானது என்றார்.